இயக்குனர் Sudha kongara அவர்கள் அவங்க இயக்கிய பராசக்தி திரைப்படத்தை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்த மேடையில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க மேடையில் ஷேர் பண்ணும்போது விஜய் ரசிகர்கள், அதாவது தளபதி விஜய் அவர் ரசிகர்களை கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sudha kongara அவங்களுடைய இயக்கத்தில் பராசக்தி திரைப்படம் 2 தினங்களுக்கு முன்னாடி வெளியே வந்துச்சு. அந்த திரைப்படம் வெளியாகி தற்போது தியேட்டர்களில் ஓடிட்டு இருக்குது. இந்த ஒரு நிலையில அந்த திரைப்படத்துக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு கம்மியா இருக்குதுங்க. ஏன்னா அந்த திரைப்படம் வந்து ஒரு அரசியல் ரீதியான திரைப்படமா இருக்கு. மக்கள் எப்படி சொல்றது, மக்கள் எல்லாருமே கொண்டாடும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு திரைப்படமா இல்லை. ஸோ அதனால அந்த திரைப்படம் வந்து ஃப்ளாப் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குங்க. ஸோ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா Sudha kongara அவர்கள் இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் விஷயமா வந்து மேடையில் பேசியிருந்தாங்க. அப்போ பேசும்போது என்ன சொல்றாங்க, பராசக்தி திரைப்படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் ரசிகர்கள் தான். விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு ரவுடிகள், அவங்க வந்து ஒரு குண்டர்கள், அவங்களால தான் இந்த பராசக்தி திரைப்படமே வந்து ஃப்ளாப் ஆயிருக்கு. ஃபேக் நெகட்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. ஃபேக்கா நெகட்டிவ்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம பராசக்தி திரைப்படம் நல்லா இல்லைன்னு விஜய் ரசிகர்கள் ப்ரொமோஷன் பண்றாங்க. வீடியோவில் ப்ரொமோஷன் பண்றாங்க, பப்ளிக் ரிவ்யூவில் ப்ரொமோஷன் பண்றாங்க, யூடியூப் சேனல்ல ப்ரொமோஷன் பண்றாங்க. இப்படி தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் எல்லாரும் பராசக்தி திரைப்படத்துக்கு எதிராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த திரைப்படம் ஓடக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட விருப்பப்படியே அவங்க அதை நடத்தி காமிச்சிட்டாங்க. என்னோட படம் இப்போ ஃப்ளாப் ஆகி போச்சு. பராசக்தி ஃப்ளாப் ஆனதுக்கு முழுக்க முழுக்க இந்த ரவுடிகள், குண்டர்கள், இந்த ஃபேக் ரிவ்யூஸ், இந்த ஃபேக் ப்ரொமோஷன்ஸ் பண்ணக்கூடிய இந்த விஜய் ரசிகர்கள் மட்டும்தான், வேற யாரும் பண்ண கிடையாது அப்படின்னு விஜய் ரசிகர்கள் எல்லாரையும் கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க அந்த மேடையில். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிக்கும் விதமாக விஜய் ரசிகர்கள் பலரும் தங்களுடைய எதிர்வாதங்களை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு படம் நல்லா இருந்தா அந்த திரைப்படத்தை மக்கள் கொண்டாட போறாங்க, நல்லா இல்லைன்னா அதை யாரும் கண்டுக்க போறதில்லை. அந்த ஒரு சம்பவம் வந்து இப்போ உங்க விஷயத்துல நடந்திருக்கு, பராசக்தி திரைப்படத்துல நடந்திருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி சூரரை போற்றுங்கிற ஒரு படத்தை எடுத்தீங்க. அந்த திரைப்படத்தை மக்கள் எல்லாரும் கொண்டாடணும், எல்லா மக்களும் கொண்டாடினாங்க. பக்கத்துல இருக்கிற அருகாமையில் இருக்கிற மாநிலங்கள் கூட அந்த திரைப்படத்தை கொண்டாடுச்சு, அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு. ஆனா இந்த பராசக்தி திரைப்படத்துல என்ன இருக்கு, ஹிந்திங்கிற ஒரு வார்த்தையை வச்சு ஒட்டுமொத்த படத்தையும் கொண்டு போயிருக்கீங்க. இதுக்கு நடுவுல வேற காதல் வேற, இந்த திரைப்படத்துல ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத திரைப்படத்தை எப்படி மக்கள் கொண்டாடுவாங்க?
ஸோ மக்கள் கொண்டாடினா உங்களுக்கு நல்லது, சூப்பர் அப்படிம்பீங்க. மக்கள் கொண்டாடலைன்னா விஜய் ரசிகர்கள் தான் காரணம், விஜய் ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து எங்களை வந்து இது பண்ணிட்டானுங்க, ஃப்ளாப் பண்ணிட்டானுங்க அப்படிம்பீங்களா அப்படின்ட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்கள். இது ஒரு புறம் இருக்க, ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் கூட சுதா கங்கரா அவங்களுடைய இந்த பேச்சுக்கு எதிர்வாதம் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இந்த பராசக்தி திரைப்படத்தினுடைய விவகாரத்துல சுதா கங்கரா பேசுனது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, கொஞ்சம் கூட சரியில்லை. ஏன்னா படம் நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி படம் ஓடுச்சுன்னா நல்லவங்க, இல்லைன்னா கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படம் நல்லா இருந்தால் மக்கள் கொண்டாட போறாங்க, இல்லைன்னா தூக்கி தான் வீசிடுவாங்க. இதுக்கு போய் வந்து விஜய் ரசிகர்கள் தான் காரணம்னா என்ன அர்த்தம்? அவங்க ஒரு இயக்குனர் தான், அவங்களுக்கு தெரியாத எத்தனை திரைப்படம் பார்த்துருப்பாங்க, அதில் எத்தனை படம் ஃப்ளாப் ஆயிருக்கு, அதுக்குள்ள என்னென்ன காரணம் தெரியாதா? இந்த பிளேட் அப்படியே திசை மாத்துறாங்க, அப்படியே அந்த பிரச்சனையை வந்து அப்படியே திசை மாத்துறாங்க. பராசக்தி திரைப்படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படிங்கிறது யாரும் வந்து கவனிக்க கூடாது, ஃப்ளாப் ஆனதுக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லி யாரும் அவங்க மேலே பாயணும், விஜய் ரசிகர்களை வந்து திசை திருப்பணும், மக்களுக்கு எதிராக அவங்கள மாற்றணும் அப்படின்ட்டு என்ன மாதிரியான சதியில வேலையெல்லாம் பண்றாங்கப்பா. சரி மக்களே, சுதா கங்கரா அவர்கள் விஜய் ரசிகர்களை பற்றி இந்த மாதிரி கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.